அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம hitech IAS academy சேனல்ல நம்ம இது வரைக்கும் என்னன்னாக்க economy யை வந்துட்டு ஒரு குரூப் ஃபோருக்கான ஒரு ரிவிஷன் கிளாஸ் மாதிரி போட்டுட்டு இருக்கோம். ஹோப் நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நம்புறேன். ஸோ அதையும் தாண்டி வந்துட்டு இது பார்க்காதவங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னாக்க நீங்க இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு கிளாஸ் எடுத்திருப்போம். ஸோ இது வந்து ஒரு மூணாவது கிளாஸ் இது. ஸோ இது வந்து கண்டினியூஸா போக போகுது. உங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு டு பத்து கிளாஸ் வந்து கொடுக்க போறோம். ஸோ நீங்க இது ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க இல்ல வேற ஏதாவது வேலையில இருக்கிறப்போ உங்களால வந்து ஒரு ரிவிஷன் மாதிரி பாத்துக்க முடியும். ஏன்னா ரொம்ப சின்ன வீடியோ தான். நம்ம வந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ள ஃபார்ட்டி மினிட்ஸ்க்குள்ள தான் நம்ம இதை வந்து கொண்டு போறோம். ஸோ அதனால நீங்க வந்து இதை ஒரு ரிவிஷன் மாதிரியும் எடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நம்ம டாக்ஸேஷன் பத்தி, ஸோ எல்லாமே நம்ம சிலபஸ்ல இருக்கிறதா கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா நம்ம சொல்ல போறோம், அவ்வளவுதான். ஸோ வந்து டாக்ஸேஷன் வரி விதிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ நம்மளுக்கு திருக்குறள் கூட கொடுத்திருப்பாங்க, ஏற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு அப்படிம்பாங்க. நம்ம வந்து அந்த பணத்தை வந்து நம்ம வந்து சம்பாதிக்கிறது மட்டும் கிடையாது, அதை வந்து சரியா நம்ம காத்து எல்லாருக்கும் அதை ஆஹ் பிரிச்சு நம்ம வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் வள்ளுவர் சொல்லியிருப்பாரு இல்லையா? சோ அந்த அளவுக்கு வந்து வரி அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஒரு முக்கியமான ஒண்ணா இருந்திருக்கும், சரியா? சோ கிட்டத்தட்ட வந்து நம்மளுக்கு ராஜாக்கள் காலத்துல இருந்தே நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அந்த கிங்டம் டைம்ல இருந்தே நம்ம அந்த வரி அப்படிங்கிறத நம்ம வாங்கிட்டு இருக்கோம் இல்லையா? சோ அப்ப வரிங்கிறது ஒரு நம்ம வந்து ஒரு அரசுக்கு செலுத்த வேண்டிய ஒரு கட்டாய பங்களிப்பு அப்படின்னு கூட இதை சொல்றாங்க. சோ நீங்க அது சங்க காலத்துல இருந்து எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்ல வந்து ஆஹ் முகலாயர்கள் இந்த மாதிரி வந்துட்டு இடையில இடைப்பட்ட காலத்துல எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லைன்னா இப்ப இருக்கக்கூடிய நவீன காலத்துல எடுத்துக்கிட்டாலும் சரி, எல்லா இடத்துலயுமே வந்துட்டு இந்த வரி அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒண்ணா பார்க்கப்படுது, சரிங்களா? சோ அப்ப இதை கண்டிப்பா வந்துட்டு நம்ம ஆஹ் கட்ட வேண்டிய ஒரு ஒரு நாட்டுல இருக்கோம் அப்படின்னாக்க கண்டிப்பா நம்ம வந்து அந்த டாக்ஸ் அப்படிங்கிறத கட்டணும் அப்படிங்கிறது தான், சரியா? சோ அதுக்கு வந்து ஒரு சின்ன ஹிஸ்டரி மாதிரி கொடுத்துருக்கோம். சோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆஹ் மெயினா நம்ம நாட்டுல வந்து இந்த வரி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா மெயினான வரி என்னன்னாக்கா ஐடி டாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஐடி டாக்ஸ் அப்படின்னு சொல்றது, ஐடினா இன்கம் டாக்ஸ், வருமான வரி அப்படிங்கிறது. அது வந்து நம்ம புக்லயே கொடுத்துருப்பாங்க. சோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு இந்த எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு வார் நடந்தது இல்லையா? சோ நம்ம வந்து சிப்பாய் கழகம் கழகம்னு சொல்லுவோம்ல, அந்த கழகம் நடந்ததுக்கு அப்புறமா என்ன ஆகுது, பெரிய வந்து ஒரு நஷ்டம் ஏற்படுது. அந்த நஷ்டத்தை வந்து ஈடுகட்டும் விதமா மெயினா வந்து எண்ணூத்தி அறுபதுல என்ன பண்றாருனாக்கா சர் ஜேம்ஸ் வில்சன் அப்படிங்கக்கூடியவர் ஆஹ் அங்க எங்க லண்டனுடைய பாராளுமன்றத்துல பார்லிமெண்ட்ல என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இன்கம் டாக்ஸ் ஆக்ட் அப்படிங்கிறத கொண்டு வரணும்னு சொல்லி அவர் வந்து சொல்றாரு, சரிங்களா? அதுபடிதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஐடி ஆக்ட் அப்படிங்கிறதே கொண்டு வந்திருப்பாங்க. சோ அப்போ வந்து இந்த இயர் தான், இன்னி வரைக்கும் உங்களுக்கு இதே இயர் தான், கேட்டாலும் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு மாறி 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 என்னன்னாக்கா இது வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலயும் ஒவ்வொரு மாதிரி ஆஹ் மாத்திருப்பாங்க, சரிங்களா? சோ இருபத்தி நாலுல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா சென்ட்ரல் போர்ட் ஆஃப் ரெவென்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. சோ மத்திய அரசாங்கம் வருவாயுடைய ஆஹ் மத்திய அலுவலகம்ன்ற மாதிரி. சோ அவங்கதான் இதை வந்து பாத்துட்டு இருப்பாங்க. சோ அதுக்கப்புறமா நம்ம சுதந்திர இந்தியா வந்ததுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் வந்து நைன்டீன் சிக்ஸ்டி ஒன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷத்துக்கு அப்புறமா நம்ம வந்து நமக்கானதை கொஞ்சம் நிறைய மாத்தி ஆஹ் கொண்டு வந்திருப்போம். சரிங்களா? சோ அதை கவனிக்கிறவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த Central Board of Direct Taxes அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இது வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து நம்ம சுதந்திர இந்தியால வரி அப்படிங்கிறது வந்திருக்கும். சோ அதுக்கெல்லாம் முன்னாடி இதெல்லாம் என்ன மேடம் வரினா என்ன அதெல்லாம் சொல்லாம நீங்க இதுக்கு போயிட்டீங்க அப்படின்னு கேட்டா, சோ அதெல்லாம் நம்ம சின்ன சின்னதா சொல்றோம். நான் எல்லாமே தமிழ்லயும் கொடுத்திருப்பேன், இங்கிலீஷ்லயும் கொடுத்திருப்பேன். நம்மளோட கிளாஸ் எல்லாமே இப்படிதான் இருக்கும். சோ நான் வந்து உங்களுக்கு இங்கே ரொம்ப ஷார்ட்டா தான் சொல்றேன். உங்களுக்கு டீட்டெயில்டா வேணும் அப்படின்னாக்க நம்மளுடைய ஆன்லைன் கோர்ஸ் இருக்கு, நான் லாஸ்டா சொல்றேன். சோ வந்து இன்னுமே நம்மளுக்கு டைம் இருக்கு எக்ஸாம்க்கு, உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா நீங்க அதுல ஜாயின் பண்ணிக்கிறோம், நீங்க கிளாஸஸ் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். சரிங்களா? So progressive tax, proportional tax, அதுக்கப்புறம் ரிக்ரெசிவ் டாக்ஸ், மொத்தம் மூணு விதமான வளர் விகித வரி, விகிதாச்சார வரி, தேய்வு வீத வரி அப்படின்னு சொல்லிட்டு உலகம் ஃபுல்லா இந்த மூணு வரியை தான் வந்துட்டு எல்லா நாடுகளும் பின்பற்றுறாங்க. சோ இதுல எது வந்து அவங்களுக்கு செட் ஆகுமோ அந்த நாட்டுக்கு, நம்ம போன கிளாஸ்ல எல்லாம் கூட சொல்லியிருக்கோம், வளர்ந்து வரும் நாடுகள், வளரும் நாடுகள் அந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருந்திருக்கோம். சரிங்களா? வளர்ந்து வரும் நாடுகள் அந்த மாதிரி அவங்களுக்கு ஏத்த மாதிரி வரிகளை வந்து எடுத்துப்பாங்க. சோ வளர் வீதம் அப்படின்னா என்னன்னாக்கா குறைந்த வருமானம் கொண்ட மக்களை வந்து அவங்கள விட அதிகமா வருமானம் யார் அதிகமா சம்பாதிக்கிறாங்களோ அவங்க கிட்ட அதிகமா வரியை வாங்குறது. விகிதாச்சாரம் அப்படின்னா எல்லார்கிட்டயும் ஒரே மாதிரியா வாங்குறது. சரிங்களா? தேய்வு வீதம்னா வளர் வீதத்துக்கு அப்படியே ஆப்போசிட். உயர்ந்த வருமானம் கொண்ட மக்களை விட குறைந்த மக்க வருமானம் கொண்ட மக்கள் கிட்ட வந்து அதிகமான வரியை பெறுறது. சரிங்களா? சோ ப்ராக்ரெசிவ், ப்ரொபோர்ஷனல், ரிக்ரெசிவ் அப்படின்னு சொல்றாங்க. சோ வந்துட்டு நம்ம வந்துட்டு யார்கிட்ட வாங்குறோம், எப்படி வாங்குறோங்கிறத பொறுத்து வந்து இருக்கு. சோ சிம்பிளா சொல்லணும்னா ஆஹ் இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா ப்ராக்ரெசிவ் டாக்ஸுக்கு என்ன சொல்றாங்க, இன்கம் இன்க்ரீஸ் ஆனா டாக்ஸும் என்ன ஆகும், இன்க்ரீஸ் ஆகும். இதே ப்ரொபோர்ஷனலா இருந்தா இன்கம் இன்க்ரீஸ் ஆனா டாக்ஸ் என்ன ஆகும், டிக்ரீஸ் ஆகும். இதே இவங்களுக்கு இன்கம் சேஞ்ச் இருந்தாலும் இங்கே எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒன்னு ஒண்ணுக்கும் நம்ம இந்தியால உள்ள வரியை நம்ம எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கோம், income tax, corporate tax, sales tax அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் என்னென்னு தெரியலன்னா இதுவும் நம்ம சொல்லுவோம், நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. சரியா? சோ அப்ப இந்த மூணு விதமான வரி தான். சோ அப்ப உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. சோ ஒரு நாடு வந்து கண்டிப்பா வந்துட்டு நல்ல ஒரு வளர்ந்து வர நாடு இன்னும் வளரணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னாக்க எதுதான் எடுப்பாங்க, உங்களுக்கு இந்த ப்ராக்ரெசிவ் டாக்ஸ் தான் எடுப்பாங்க. ஏன்னா இது என்ன ஆகுது அப்படின்னாக்கா உங்களுக்கு மேக்சிமம் இன்கம் இன்க்ரீஸ் ஆகிறப்ப டாக்ஸையும் அதுக்கு ஏற்ற மாதிரி இன்க்ரீஸ் பண்ணலாம். அப்போ உங்களுக்கு பொருளாதாரம்ங்கிறது வளரும். சரிங்களா? சோ வந்து இந்த மாதிரிதான் வந்து ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு மாதிரி வச்சிருப்பாங்க. இந்த ரெக்ரெசிவ்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியானவங்க தான் இதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. சரியா? சோ நம்ம இந்தியாவுல இருக்கக்கூடிய வரி சிஸ்டம் என்னன்னு கேட்டாங்கன்னா நம்ம ப்ராக்ரெசிவ் வளர்வீத வரி அப்படின்றத நீங்க சொல்லிடலாம். சோ அப்ப இதெல்லாம் தாண்டி வரி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா டைரக்ட் டாக்ஸ், இன்டைரக்ட் டாக்ஸ்ன்னு ரெண்டு விதமா பிரியுது. சரிங்களா? பொதுவா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சோ வந்து நேர்முக வரி இல்ல நேரடி வரி, மறைமுக வரி அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். சோ அப்ப இதுக்கு என்ன மீனிங் அப்படின்றத பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் வந்து உங்க மேல எக்ஸ்ன்னு ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க மேல வந்து ஒரு வரியை போடுறீங்கன்னா அந்த வரியை அவங்க தான் வந்து கவர்மெண்ட்டுக்கு செலுத்தணும். சரிங்களா? வேற யாரும் அதை போய் செலுத்த முடியாது. வேற யாராவது போய் கட்டலாமே தவிர, அவங்க பேர்ல கட்டலாமே தவிர, பட் ஸ்டில் அந்த வரியோட பேர் யாரோடதுதான், எக்ஸ் அப்படிங்கிறதுதான். அப்ப நேரடியா அவங்களுக்கு மீது விதிக்கப்படும். ஒரு தனி நபரா இருக்கலாம், இல்ல ஒரு நிறுவனமா இருக்கலாம். சரிங்களா? இண்டிவிஜுவலா இருக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு ஒரு என்டிட்டியா கூட இருக்கலாம். இதை டிரான்ஸ்பர் பண்ண முடியாது, யாருக்கும் நம்ம அதை மாத்தி விட முடியாது. அப்படியே இன்டைரக்ட் டாக்ஸ்க்கு வந்தீங்கன்னா இது என்ன பண்ணலாம்? சோ இது வந்து கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ்க்கு. சரிங்களா? நம்ம கூட்ஸ்னா என்ன, சர்வீஸ்னா என்னன்னு போன கிளாஸ்ல எல்லாம் சொல்லியிருக்கோம், பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்க. சோ நம்மளுடைய பொருட்கள், பண்டங்கள், அதுல சேவைகள் மீது விதிக்கிறது. இதை என்ன பண்ணலாம்னாக்கா உங்களுக்கு ஒருத்தருக்கு இன்னொருத்தருக்கு நம்ம மாத்தலாம். சரியா? சோ எக்ஸாம்பிள் வந்து நீங்க மறைமுக வரிக்கு ஜிஎஸ்டி தெரியும் உங்களுக்கு. அப்ப ஜிஎஸ்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜிஎஸ்டிங்கிறது அது உருவாகிற இடத்துல, நான் ஜிஎஸ்டி கிளாஸும் அடுத்து எடுக்க போறேன், நீங்க அதை பார்க்கலாம். சோ அப்போ உருவாகிறப்ப ஒரு வரி போடுறாங்க, அவர் அதை கட்டிட்டு அடுத்தது யார்ல அடுத்த லெவலுக்கு போறப்ப அவங்களுக்கு அதை கொடுக்குறாரு, அதுக்கப்புறம் அதை வாங்குறவங்க கைக்கு போகுது. இந்த மாதிரி வந்து அது மாறிக்கிட்டே போயிட்டு இருக்கும். சரியா? சோ அப்ப இது வந்து மாறாது, யாருக்கும் அதை மாத்த முடியாது. இது என்ன பண்ணலாம், மாத்த முடியும் அப்படிங்கிறது. சோ அப்ப என்ன மாதிரி வரிகள்லாம் வந்து இருக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டைரக்ட் டாக்ஸ், இன்டைரக்ட் டாக்ஸ் ரெண்டுமே தமிழ் இங்கிலீஷ் ரெண்டும் ஒரே மாதிரி படம் தான். சோ அப்படியே கொடுத்துருக்குறோம். எல்லாம் புக்ல உள்ளதான். நாங்க காப்பி ரைட்ஸ் இதெல்லாம் இருக்கிறதுனால நம்ம புக்ல இருந்து தான் மேக்ஸிமம் எடுத்திருக்கோம். நீங்க போய் உங்களோட புக்லயும் பார்க்கலாம். சரியா? சோ அப்போ வந்துட்டு income tax, wealth tax, corporate tax, அதுக்கப்புறம் செக்யூரிட்டி டாக்ஸ், இந்த மாதிரி வருமான வரி, செல்வ வரி, நிறுவன வரி, மூலதன வரி, பத்திரப்பதிவு வரி, இதெல்லாம் வந்துட்டு நேர்முக வரி. அப்ப நம்ம இது எல்லாமே நேரடியா நம்ம தான் கட்டுவோம். ஐடி அப்படிங்கிறது ஒருத்தர் மேலதான் அது விதிக்கப்படும், அவங்கதான் அதை கட்டணும். கரெக்டுங்களா? இதே மறைமுகம் இன்டைரக்ட் டாக்ஸ்ங்கிறது சேவை வரி, பொழுதுபோக்கு வரி, சுங்க வரி, கலால் வரி, விற்பனை வரின்னு இந்த மாதிரி நிறைய வரிகள் வந்து இருக்கு. சோ இதுல பாதியை கட் பண்ணிட்டு தான் நம்ம என்ன கொண்டு வந்திருக்கோம், சோ ஜிஎஸ்டி அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா? சோ இதுவும் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒண்ணு. அப்ப இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு டைரக்ட் டாக்ஸ், இன்டைரக்ட் டாக்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வச்சிருக்காங்க, நிறைய இருக்கு. சோ அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா டைரக்ட் டாக்ஸ்லயே வந்துட்டு உங்களுக்கு ஆஹ் என்ன சொல்றது, கார்பரேட் டாக்ஸ், கார்பரேட்ஸ் சொல்றோம் இல்லையா, கார்பரேட் நிறுவனங்கள் அவங்க மேல விதிக்கப்படுறது. அதுக்கப்புறம் வந்து இன்டைரக்ட் டாக்ஸ்ல பாத்தீங்கன்னாக்கா சுங்க வரி, கலால் வரி, இந்த மாதிரி வந்து சேவை வரி, இந்த மாதிரி வரிகள்லாம் கூட நம்மளுக்கு இருக்கு. இது இல்லாம இன்னும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அதர் டாக்ஸஸ்ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா நிறைய இருக்கும். தொழில் வரி, பொழுதுபோக்கு வரி. இப்ப நம்ம படம் எல்லாம் பாக்குறோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு அதுக்கெல்லாம் ஒரு வரி போடுவாங்க இல்லையா, என்டர்டைன்மெண்ட் டாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கல்வி செஸ்ன்னு ஒண்ணு போடுவாங்க. சரிங்களா? செஸ் வரின்னு ஒண்ணு இருக்கு. தமிழ்ல நம்ம செஸ்ன்னு தான் சொல்றோம். அதை செஸ் அப்படின்னாலே என்ன அப்படின்னாக்கா ஒரு பர்டிகுலர் வரி மீதான வரி அப்படிங்கிற மாதிரி. சரிங்களா? ஒரு வரி இருக்கு, அது மேல இன்னொரு வரி போடுறீங்க, ஆல்ரெடி அதுவே ஒரு வரி தான். இப்ப ஸ்வச் பாரத் செஸ்னா என்ன மீனிங்னா, அந்த செஸ்னால என்ன சொல்றோம், ஒரு வரி மேல இன்னொரு வரின்னு சொல்றோம். ஆனா அதுக்கு ஒரு காரணம் கொடுத்துடுறாங்க. இப்ப ஸ்வச் பாரத் செஸ்னா என்ன மீனிங்னா, அந்த ஸ்வச் பாரத்துக்கு இதுல வர பணத்தை எடுத்து இந்த ஸ்வச் பாரத் ஸ்கீமுக்கு செலவு பண்ணுவாங்க. சரிங்களா? சோ கல்வி எஜுகேஷன் செஸ் அப்படின்னாக்கா அதுல வர பணத்தை எடுத்து எஜுகேஷனுக்கு செலவு பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து அரசாங்கம் கணக்கு காட்டுவாங்க. இது பொதுவா சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் போடுவாங்க. சரிங்களா? சோ இந்த மாதிரி வந்துட்டு நீங்க நிறைய வரிகள் வந்து நீங்க பார்க்கலாம். நீங்க அன்றாட வாழ்க்கையில அங்கங்க கேள்விப்படுறத வச்சே நீங்க வந்து இதை வந்து பண்ணிக்கலாம். சோ டோட்டலா வந்துட்டு இந்தியாவுல ஆஹ் இந்த மாதிரி வரிகள் அமைப்பு தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரியா? சோ இதுல எனக்கு இந்த சேவை வரினா என்ன, இதெல்லாம் என்ன ஏதுன்னு பார்த்து கேட்டீங்கன்னாக்க நம்ம கிளாஸ்ல ஆன்லைன் கிளாஸ்ல இதெல்லாமே ரொம்ப டீட்டெயில்டா சொல்லி ஒன்னொன்னுத்துக்கு எக்ஸாம்பிளோடய சொல்லியிருப்போம். சரியா? இங்க நம்மளுக்கு நேரம் ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால சோ நம்ம வந்துட்டு ரொம்ப ஒரு ஆஹ் மேலோட்டமா நம்ம வந்து சொல்றோம். சரியா? சோ அட்லீஸ்ட் நீங்க புரிஞ்சுக்கோங்க. சோ டாக்ஸ்ங்கிறது வந்து என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா என்ன, எதுக்காக வாங்குறோம். சோ அப்ப இங்க வந்து இந்தியாவுல பிறந்த அனைவருமே வந்துட்டு நம்ம டாக்ஸ் பே பண்ணிட்டு தான் இருக்கிறோம். சரிங்களா? ஜிஎஸ்டி எல்லாம் பாக்குறப்ப உங்களுக்கு அது புரியும். சோ நிறைய பேர் சொல்லுவாங்க, நான்லாம் டாக்ஸ் கட்டுறது இல்லை, எனக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்னு நினைக்கலாம். இல்ல நான் வந்துட்டு இன்னொருத்தர் சொல்லுவாங்க, நான் டாக்ஸ் கட்டுறேன், இப்ப எனக்கு நீங்க பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சோ ரெண்டுமே வந்து சாத்தியம் தான். இங்க வந்து என்ன சொல்றது, ஐடி கட்டினா மட்டும் தான் டாக்ஸ் அப்படின்னு கிடையாது. நம்ம வாங்கும் பொருட்கள் மூலியமாவும் ஜிஎஸ்டிய நம்ம இங்க குடிக்க இருக்கக்கூடிய ஒரு சின்ன குழந்தையில இருந்து இறக்கக்கூடிய தருவாயில இருந்த ஆளா இருந்தா கூட கொண்டு அவங்க முதற்கொண்டு என்ன பண்றது, கட்டிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரிதான் நம்மளோட சிஸ்டம் அப்படிங்கிறது இருக்கு. சரிங்களா? சோ இதெல்லாம் நான் ஜிஎஸ்டி கிளாஸ் அடுத்து எடுப்பேன். சோ அப்போ உங்களுக்கு புரியும். சோ தெரிஞ்சுக்கோங்க, இந்த மாதிரி நிறைய வரிகள் இருக்கு. சரிங்களா? கிஃப்ட் டாக்ஸ்ம்பாங்க, சோ அதுக்கப்புறம் டோல் டாக்ஸ்ம்பாங்க, சொத்துக்கு வரி கட்டுவீங்க. இதுல எல்லாம் என்ன பிரச்சனைனா இதெல்லாம் யார் வாங்குறாங்கிறதும் அடுத்து இருக்கு. சோ நான் அதெல்லாமும் கிளாஸ்ல சொல்லியிருப்பேன். அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் வாங்குவாங்க சிலதை. என்னால இங்க பெருசா எழுத முடியாது சிஸ்டம்ங்கிறதுனால, சோ புரிஞ்சுக்கோங்க. அதுவும் தமிழ்ல சுத்தமா எழுத முடியாது, அதனாலதான் நான் சும்மா இங்கிலீஷ்ல மட்டும் எழுதுறேன். சோ சென்ட்ரல் கவர்மெண்ட் வாங்குவாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் வாங்குவாங்க. சரிங்களா? ஆஹ் சோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஆஹ் நம்மளுடைய லோக்கல் பாடின்னு சொல்லக்கூடிய ஆஹ் நம்ம இப்போ முனிசிபாலிட்டியில சில டாக்ஸ் கட்டுவோம். இல்ல நீங்க ஒரு கிராமத்துல இருக்கீங்கன்னா பஞ்சாயத்துல கட்டுவீங்க, பஞ்சாயத்துக்குன்னு வரி கட்டுவீங்க இல்லையா? சோ அந்த மாதிரி நிறைய டைப்ஸ் ஆஃப் வரிகள் வந்து நம்ம இருக்கு. சரியா? இதுல இருந்து கேள்விகள் அப்படிங்கிறது சில வரிகளை கொடுத்துட்டு எது நேரடி வரி இல்ல எது மறைமுக வரின்லாம் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுறாங்க. சோ அதனால அட்லீஸ்ட் உங்களுக்கு அந்த டெபினேஷன் புரிஞ்சுதுன்னா, நீங்க என்ன வரிங்கிறது தெரிஞ்சதுன்னா உங்களால வந்துட்டு இது நேரடியா இல்ல மறைமுகமான்னு உங்களால சொல்ல முடியும். சரிங்களா? சோ உலகத்துல மூணு விதமான வரி தான் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். சோ என்னன்னு சொல்லியிருக்கோம், அதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் சிலது வந்து நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? சோ இப்ப இந்த இது உங்களுக்கு பிடிச்சிருந்து நம்ம வந்து இந்த ஆன்லைன் பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னாக்கா, சோ இது இதை பத்தின டீடைல்ஸ் வந்து நீங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. Double nine six two zero nine seven triple ஜீரோன்ற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணலாம், இல்ல காலும் பண்ணலாம். ஸோ டெய்லி வந்துட்டு six thirty to eight thirty வந்து உங்களுக்கு கிளாஸ் இருக்கும். சரிங்களா? So six thirty to eight thirty வந்து உங்களுக்கு கிளாஸ் இருக்கும். ரெக்கார்டட் கிளாஸ் தான். நீங்க ஒருவேளை வரல அப்படின்னாக்கா உங்களுக்கு அந்த கிளாஸஸையும் கொடுத்துருவாங்க. சரியா? சோ கிட்டத்தட்ட பதினாறு புக். இப்ப நான் இதெல்லாம் சொன்னேன் இல்லையா, இதெல்லாம் அங்க இருக்கு இங்க இருக்குன்னு சொன்னேன். நான் இதெல்லாம் வந்து ஒரு ஏழு எட்டு புக்ல இருந்து எடுத்திருப்பேன். ஆறாவது புக்கு, ஏழாவது புக்கு, பத்தாவது புக், பதினொன்னாவது புக்குன்னு. நீங்க இது எல்லாத்தையும் ஒரே இடத்துல படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட ஹைடெக்லயே நம்ம வந்து என்ன பண்றோம், ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் இப்ப economic ஒரு புக்கு, ஜியாகிரபிக்கு ஒரு புக்குன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பதினாறு புக்கு. நீங்க எந்த மீடியமோ அந்த மீடியத்துக்கு ஏற்ற புக்கு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு டெஸ்ட் ரொம்ப முக்கியம், அதுவும் கொடுத்துருவாங்க. நம்மளுடைய ஆப் இருக்கு, சரிங்களா? ஸோ ஆப்ல நீங்க டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம், நீங்க மற்ற மெட்டீரியல்ஸ் டவுன்லோட் பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ண முடியும். ஸோ இதற்கான ஃபீஸ் எல்லாமே நீங்க வந்து பாத்துக்கலாம். ஒரு வருஷத்துக்கு இது வேலிடிட்டியும் கிடைக்கும். ஸோ இந்த வருஷம் நான் வந்து T N P S C ஒன்னோ இல்ல டூவோ ஃபோரோ என்ன எக்ஸாம் நான் எழுதணும்னு நினைச்சாலும் இந்த மாதிரி நீங்க வீட்ல இருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, பார்ட் டைமா படிக்கிறீங்கனாலும் உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க. ஆஹ் இந்த இனிஷியேட்டிவ் வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க கீழே காமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ நான் அகைன் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து இது ஒரு சும்மா ரெஃப்ரெஷ் செஷன் மாதிரி தான் நம்ம எடுக்கிறோம், சரிங்களா? எங்களால ஃபுல்லா வந்து எடுத்து கொடுக்க முடியாது. ஸோ இதுல ஏதாவது டவுட்ஸ் இருக்கும் அப்படின்னாக்க நீங்க வந்து சொல்லலாம், சரிங்களா? ஸோ கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் இருந்தாதான் நாங்க இதை கண்டினியூ பண்றதுக்கு எங்களுக்கு ஈஸியா இருக்கும், சரிங்களா? வேற எந்த டீடைல்ஸ் வேணும்னாலும் நீங்க வந்து வாட்ஸ்அப் நம்பர்ல கேட்கலாம், சரிங்களா? நம்மளோட அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ நீங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்பதான் உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் வந்து கிடைக்கும், சரிங்களா? நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.